வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. 25ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட வந்து அவுட்கம்ஸ் அண்ட் ப்ராசஸ் பற்றி பேசலாம்னு நினச்சேன். ப்ராசஸ்ங்கிறது நீங்கள் நல்லா படிக்கிறது, எஃபர்ட் போடுறது எல்லாம் ப்ராசஸ். அவுட்கம்ங்கிறது எக்ஸாம் நீங்கள் எழுதுகிற வரைக்கும் ப்ராசஸ். அவுட்கம்ங்கிறது உங்கள் ரிசல்ட். நம்ம ரிசல்ட்டு நம்ம கண்ட்ரோலில் கிடையவே கிடையாது. இந்த ப்ராசஸ் தான் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. இதை நான் பல தடவை சொன்னாலும் இந்த உலகம் நம்மளை ஜட்ஜ் பண்ணுறது அந்த அவுட்கம்மை வச்சு தான். உங்கள் அவுட்கம் சரியில்லைன்னா உங்கள் ப்ராசஸ் சரியில்லை, ரிசல்ட் உங்களுக்கு சரியாக வராது. அந்த ரிசல்ட்டை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு மூவ் ஆன் பண்ண வேண்டியதுதான். ஒரு இடத்துல நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்னா, அந்த அவுட்கம் வந்து ரெண்டு விஷயத்தில் உங்களோட தப்பாக போயிடும். ஒன்று வந்து நம்மளே தப்பு பண்ணுறோன்னு இருக்கும். இன்னொன்று வந்து process sometimes may not give the correct result. Process கரெக்டாக இருக்கலாம், ரிசல்ட் தப்பாக இருக்கலாம். திரும்பி நம்ம ப்ராசஸை ஃபாலோ பண்ணணும். ஆனால் நம்ம இப்படியெல்லாம் பண்ண மாட்டோம். இப்போ நேற்று நான் ஒரு இடத்துல போயிருந்தேன். அந்த வீடியோ உங்களுக்கு மக்கள் பேச்சில் கூட சீக்கிரம் வரும். அங்கே வந்து ஸ்டார்ட் அப் பற்றி பேசின உடனே எல்லாரும் ஃபண்ட் ரைசிங்கை பற்றி பேசினாங்க. எப்படி ஃபண்ட் ரைஸ் பண்ணுறது, ஃபண்ட் ரைசிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆமாம், ஃபண்ட் ரைசிங் கஷ்டம். ஏன்னா அமெரிக்காவில் பணத்தை டைட் பண்ணிட்டோம். ஸோ பணம் இந்தியாவுக்கு வராது. அதனால தான் பாவம் பைஜூஸ் எப்போதும் பணம் ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தார். இப்போ பணம் ரைஸ் பண்ணுறதுக்கு இல்லை, ஆல்மோஸ்ட் பொண்டி ஆகிட்டார். பிசிசிஐ தான் கேஸ் போட்டாங்க. BCCI out of court settlement பண்ணிட்டா ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்னு பிசிசிஐக்கு அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் பேசினாங்க. மற்றவனா உள்ளே பூந்து நீங்கள் எப்படி அவனுக்கு மட்டும் பணம் கொடுக்கலாம், என்சிஎல்டி அதை அப்போஸ் பண்ணுங்கன்னு சொல்லி உள்ளே பூந்துட்டாங்க. பட் இதுக்கெல்லாம் ப்ராப்ளம் என்னென்னா, அவர் வந்து அவுட்கம்மையும் இந்த பணத்தை ரைஸ் பண்ணுறதுல தான் இருந்தார். அந்த மெயின் திங் என்னென்னா, ஒரு பிஸ்னஸை நீங்கள் எப்படி ப்ராஃபிட்டபுளாக நடத்துகிறீங்கிறது தான் மெயின். அந்த ப்ராஃபிட்டபுளாக நடத்துறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட் கொடுக்கணும், அதை பூட் ஸ்ட்ராப் பண்ணி க்ரோ பண்ணணும். இது வரைக்கும் பல கம்பெனி எனக்கு தெரியும், அவங்க வந்து ரொம்ப பெரிய கம்பெனியாகிற வரைக்கும் அவங்க வந்து பப்ளிக் பணத்தை போட மாட்டாங்க, அவுட் சைடு இன்வெஸ்டர்ஸாக இருக்க மாட்டாங்க, கம்பெனி ப்ரைவேட்டாகவே தான் இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த கம்பெனி பப்ளிக் ஆகும். அது ஃபுல்லி மெச்சூர்ட் ஆன அப்புறம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது அது மாதிரி கம்பெனி தான். நம்ம ஜீரோடா எடுத்திங்கன்னா அந்த கம்பெனி ஒன்றும் பப்ளிக்காகவே ஆகலை. ஏன்னா அவனுக்கு பணம் தேவையில்லை. நிதின் காமத்துக்கு அவனோட நெட்வொர்க் எவ்வளோன்னு தெரியணும்னு அவசியம் கிடையாது. அதனால அது பப்ளிக் லிமிடெட் கம்பெனியே ஆகலை, லிஸ்டட் பப்ளிக் லிமிடெட் கம்பெனியே ஆகலை. அதனால் நீங்கள் ஒரு ப்ராசஸை பார்த்து அந்த ப்ராசஸை வச்சு நீங்கள் டெவலப் பண்ணிங்கன்னா கம்பெனி டெஃபினட்டாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நீங்கள் பணத்தை ரைஸ் பண்ணுறது தான் உங்கள் ப்ராசஸ்னால பைஜூஸ் மாதிரி போய் தான் முடியும். அதே மாதிரி நீங்கள் ஜிம்மில் செல்ஃபி எடுத்து போட்டதுனால நீங்கள் ஃபிட் ஆகிட மாட்டீங்க. ஃபிட்னஸ்ஸுங்கிறது வருஷக்கணக்காக நீங்கள் டெய்லி கமிட்டடாக உங்களால் எல்லாம் எக்ஸசைஸ் பண்ண முடியறதுனால தான் நீங்கள் ஃபிட்டாக முடியும். Day in and day out ஒரு வாரத்துக்கு அட்லீஸ்ட் 4 வாட்டி இல்லாட்டா 5 வாட்டி வருஷக்கணக்காக நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணலைன்னா உங்களால் பண்ண முடியாது. எப்படி நீங்கள் வெயிட்டு போடுறது ஒரு நாளில் வெயிட்டு போட்டுற மாட்டீங்க. இப்படி வெயிட்டு போடுறதுக்கு காரணம் வந்து பல வருஷங்கள் அன்ஹெல்த்தியாக சாப்பிட்டது. ஒரு நாளைக்கு ஒரு கேக் சாப்பிட்டதுனால இது மாதிரி வெயிட்டு போடாது. பல நாள் பல கேக் சாப்பிட்டா தான் இந்த வெயிட்டு போடும். கேக் மட்டும் இல்லை, லட்டு இருக்கும், பன்னு இருக்கும், காஃபி இருக்கும், டீ இருக்கும், எல்லாம் அன்ஹெல்த்தி ஈட்டிங் ஹேபிட்ஸ். அதே மாதிரி ஒரு 2 வருஷம் நான் ஜிம்மில் ஓடினதுனால இதெல்லாம் போயிடாது. ஒரு பீரியட் ஆஃப் டைமு கன்சிஸ்டண்ட்டாக நான் பண்ணி என் சாப்பாட்டையும் நான் கன்சிஸ்டண்ட்டாக கண்ட்ரோலில் வச்சுருந்தா தான் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லைஃப் பெருசாக பேலன்ஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு 3-4 கிலோ இல்லாட்டா 5 கிலோ குறைஞ்சு ஒரு 5-6 வருஷத்தில் பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியும். இல்லாட்டா டிஃப்ரென்ஸ் தெரியாது. அதே மாதிரி நீங்கள் ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸுங்கிறது இன்றைக்கி ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. யாரை பாரு நான் ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டான அப்படிங்கிற டைலாக் தான் நம்மகிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறோம். இந்த டைலாகு வந்து நம்மளுக்கு காது கேட்டு புளிச்சு போயிடுச்சு. உடனே என்கிட்ட எல்லாரும் ஃபயர் அப்படிம்பா. ஃபயருங்கிறது ஒரு 35 வயசு பையன் என்கிட்ட சொன்னான்னா, ஃபஸ்ட்டு உனக்கு எவ்வளோ பணம் வேணுங்கிறதையே நீ எஸ்டிமேட் பண்ணல. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து நீ ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி உனக்கு இன்றைக்கி எவ்வளோ பணம் வேணும்னு, அதாவது இன்றைக்கி நீ எவ்வளோ செலவழிக்கிறியோ அதை 8% ஒரு வருஷத்துக்கு ஏற்றி, இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் முக்கால்வாசி பேர் 80லேருந்து 85 வயசு வரைக்கும் இருக்க போகிறாங்க. ஏன்னா மெடிக்கல் சயின்ஸ் அவ்வளோ தூரம் இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. கேரியர் 55 56 வயசுல மேலே இருக்காது. ஸோ 55 56 வயசு ஒரு சைடில் கேரியர் போட்டு இன்றைக்கி நீங்கள் செலவு பண்ணுறத 9 வருஷத்துக்கு ஒரு வாட்டி டபுள், 8% இன்ஃப்ளேஷன்னா நம்மளுக்கு ரூல் ஆஃப் 72ல் 9 வரும். ஸோ இப்போ நீங்கள் 35 வயசுனா இப்போ 50 ரூபா செலவழிக்கிறீங்கன்னா 50,000 ரூபா, 54 வயசில் உனக்கு 1 லட்ச ரூபா தேவைப்படும். 63 வயசில் 2 லட்ச ரூபா தேவைப்படும். 72 வயசில் 4 லட்ச ரூபா தேவைப்படும். 81 வயசில் 8 லட்ச ரூபா தேவைப்படும். இந்த பணத்தை ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு நான் 5லேருந்து 6% தான் கெயின் வரும். ரொம்ப நீங்கள் சூப்பர் ஸ்மார்ட்டாக இருந்தால் 9லேருந்து 10% கெயின் வரும். நீங்கள் எப்படி வேணால் அதை டிஸ்கவுண்ட் பண்ணி இன்றைக்கி உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னா, ஒரு 35 வயசு பையன் 80,000 ரூபா 50,000 ரூபா 50,000 to 80,000 செலவு பண்ணுறான்னா அவனுக்கு நியர்லி 55 வயசில் 7.5-8 கோடி ரூபா வேணும். இதுதான் ஆக்சுவலாக கோல்டாக நீங்கள் கேல்குலேட் பண்ண முடியும் உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைன்னு. முக்கால்வாசி பேர் இந்த பணத்தை கேட்டோன்னே பயந்து போயிடுவாங்க. இந்த ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸுங்கிறது உங்கள் வேலையை விடுறதுனால வராது. ஐடியா கிடச்சோன்னா நான் வேலையை விட்டு நான் தனி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன். பூட் ஸ்ட்ராப் பண்ணுங்கள், சைடில் ஹசல் பண்ணுங்கள், ஒர்க் அவுட் ஆகிறதா இல்லையா பார்த்து டிசைட் பண்ணுங்கள். ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸுங்கிறது ஒரு பிக் டிசிஷன் எடுத்து கம்பெனியை நீங்கள் வேலையை விடுறதுனால வராது. நீங்கள் சின்ன சின்ன டிசிஷன்ஸ் எதெல்லாம் எடுக்கிறீங்க, சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் நீங்கள் கரெக்டாக பண்ணி பணத்தை சிறுக சிறுக சொட்டு நீர் மாதிரி சேர்த்து அதை ஒரு நாளைக்கு பெருசாக்கி நீங்கள் வந்து வேலையை விடுற மாதிரி ஒரு பெரிய டிசிஷனை எடுக்க விடுவோம். அதுக்கு உங்களுக்கு பயங்கர ஃபினான்ஷியல் டிசிப்ளின் வேணும். அந்த டிசிப்ளின்ங்கிறது அன்னன்னைக்கு பணத்தை செலவு பண்ணுற டெம்டேஷன் உங்களை சுற்றி எல்லா இடத்துலையும் அட்வர்டைஸ்மெண்ட்டும் பிராண்ட் உங்கள் பணத்தை பிடுங்கணும்னு பல பிராண்டு உங்களை சுற்றுது, உங்களை சுற்றி. இது மாதிரி சமயத்தில் பணத்தை செலவு பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதுவும் ஆன்லைன்லேயே ஃபோன்லேயே செலவு பண்ணலாங்கிறது ரொம்ப பிரபலமாயிடுச்சு. இது மாதிரி இருக்கிறச்ச பணத்தை சேர்க்கணுங்கிறதே கஷ்டம். ஸோ நீங்கள் எவ்வளோ சேர்க்கணும், எவ்வளோ சேர்த்தா இன்றைக்கி 35 வயசில் 55 வயசில் நீங்கள் போடுற வேல்யூ வருதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த நம்பரை பார்த்தா நீங்கள் பயந்துருவீங்க. அதனால் அந்த நம்பர்லாம் விட்டுட்டு டெய்லி உங்களால் எவ்வளோ சேர்க்க முடியும், அதில் எவ்வளோ மேக்ஸிமம் ரிட்டர்ன் வர முடியும் அப்படி கால்குலேட் பண்ணுங்கள். ப்ராசஸ்ஸுங்கிறது ரொம்ப போர் அடிக்கும், ரொம்ப டயர்டாக இருக்கும். டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணும், டெய்லி மார்க்கெட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும், தினம் ஆட்டோ பைலட்டில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ண கற்றுக்கணும். இதெல்லாம் தான் உங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி தான் வாழ்க்கை. இந்த சின்ன சின்ன திங்ஸை நீங்கள் கரெக்ட் பண்ணால் பெரிய விஷயங்கிறது அதே டேக் கேர் பண்ணிவிடும். அது ஹெல்த்தாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், எல்லாமே doing the small thing right. And ஒரு நாளைக்கு பண்ணால் போகாது, கன்சிஸ்டண்ட்டாக திரும்பி திரும்பி பண்ணிகிட்டே இருக்கணும். அதுதான் உங்கள் லைஃப்பை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கும். ஆங்கிலத்தில் ஒரு சேயிங் உண்டு, Rome was not built in a டேன்னு. அதாவது ரோமாபுரி தான் ஓல்டு வேர்ல்டில் இருக்கிறதுலே பெரிய ஊர். இந்த ரோமன் எம்பையர் தான் ஃபஸ்ட்டு எம்பையர், அதுக்கப்புறம் தான் பிரிட்டிஷ் எம்பையர், மற்ற இப்போ அமெரிக்கன் இம்பீரியலிசம் எல்லாம். ஸோ இந்த ரோமா வந்து எம்பையரில் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ரோமா ஒரு நாளில் கட்டலன்னு, பல ஜெனரேஷன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக கட்டினாங்கன்னு. அதே மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு சிறுக சிறுக ஸ்டெப்ஸ் எடுக்கணும், அதை டிசிப்ளின்டாக பண்ணணும். இதை நீங்கள் டிசிப்ளின்டாக பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். இந்த கற்றுக்கங்க. ப்ராசஸில் உங்களுக்கு லவ் வரணும், காதல் வரணுமே தவிர அவுட்கம்மை நம்பி இருந்தீங்கன்னா காணாமல் போயிடுவீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க.
அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.